தமிழ்நாட்டில் தொழில்துறையில் ரூபாய் இரண்டாயிரத்தி ஐநூறு கோடி முதலீடு செய்ய உள்ளோம் என்று நெல்லையில் நடந்த விழாவில் மலேசியா தொழிலதிபர் செல்வராஜசுந்தரம் கூறினார். மலேசியா தொழிலதிபர்கள் ஆலோசனைக் கூட்டம் நெல்லை முதலீட்டாளர்கள் சங்கத்தின் சார்பில் பாளையங்கோட்டையில் நடைபெற்றது. சங்கத் தலைவர் குணசிங் செல்லத்துரை வரவேற்று பேசினார். மலேசியா தொழிலதிபர் செல்வராஜசுந்தரம் சிறப்புரை ஆற்றினார். மேலும் இவ்விழாவில் மலேசியா தொழிலதிபர் Ravindran Arjuna, Thoothukudi chamber of commerce நிர்வாகிகள் கோடீஸ்வரன், தர்மராஜ் உட்பட பலரும் கலந்து கொண்டனர். துணைத் தலைவர் ஜனார்த்தனன் நன்றி கூறினார்.
கதிர் டிவியானது இன்றைய நாளில் இருந்து அவர்கள் சிறப்பாக மொபைல் அப்ளிகேஷனிலும் கதிர் டிவியினுடைய நிற நிகழ்ச்சிகளை சிறப்பாக ஒளிபரப்பு செய்ய இருக்கிறார்கள். அவ்விதமான ஒளி ஒளிபரப்புகளை கண்டுகளிக்கக்கூடிய மக்களுக்கும் அதை ஒளிபரப்பு செய்யக்கூடிய கதிர் டிவி நிறுவனத்தாருக்கும் பொறுப்பாளர்களுக்கும் என்னுடைய நன்றியையும் வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் kathir TV.